சீரற்ற காலநிலையால் நாட்டில் ஏற்பட்ட பேரிடர் காரணமாக பல பகுதிகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் உதைப்பந்தாட்ட வீரர் கிறிஸ்டியானோ ரொனால்டோ இலங்கைக்கு 10 மில்லியன் டாலர் நன்கொடையாக அளித்ததாக சமூக ஊடகங்களில் பரவும் செய்திக்கு எந்த ஆதாரமும் இல்லை. கிறிஸ்டியானோ ரொனால்டோவின் அதிகாரப்பூர்வ சமூக ஊடக பக்கங்களிலோ அல்லது சர்வதேச செய்தி நிறுவனங்களிலோ இது தொடர்பான எந்தவொரு அறிவிப்பும் வெளியாகவில்லை. இதேவேளை இலங்கையைச் சேர்ந்த உண்மையை கண்டறியும் நிறுவனங்கள் இந்த செய்தியை ஆய்வு செய்து இது பொய்யானது என்பதை உறுதிப்படுத்தியுள்ளன. ரொனால்டோ இலங்கைக்கு நிதியுதவி செய்வதற்கான எந்தவொரு நம்பகமான ஆதாரமும் இல்லை என்றும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். இருப்பினும் இலங்கைக்கு பல நாடுகள் நிவாரண உதவிகளை வழங்கி வருகின்றன. இந்த நிலையில் சமூக ஊடகங்களில் தகவல்களை பகிரும் போது பொறுப்புடன் நடந்து கொண்டு உண்மைக்கு புறம்பான தகவல்களை பரப்புவதை தவிர்ப்பது சமூக நலனுக்கு அத்தியாவசியமானதாகும்.